அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 75 வருடத்துக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகுதுங்க. அதாவது ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள மிதுன ராசிக்கு அடிக்க போகக்கூடிய ராஜயோகம். எதன் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ பஞ்ச யோகம் உருவாகிறதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யோகமானது பார்த்தீங்க அப்படின்னா சரியாக 75 வருடத்திற்கு பிறகு நிகழுதுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது, அதாவது நவபஞ்ச ராஜ யோகமானது பல விதங்களில் நன்மைகளை ஏற்படுத்தும். சில விஷயங்களில் மட்டும் சாதகமற்ற நிலைகளில் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாகவே விளங்க போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு அப்படிங்கிறது தாராளமாகவே இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிறு சிறு பிரச்சனைகள் என்றாலும் கூட உடனே அதற்குரிய சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் மூன்றாவது நபரால் வீட்டிற்குள்ள பெரிய அளவில் சண்டைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உடன் இருப்பவர்களுடன் பொறுமையாக பேசுகிறதன் மூலமாக வரக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளை வராமல் உங்களால் தவிர்க்க முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் கூட நீங்கள் திறம்பட செய்து சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதன் காரணமாக பணி இடத்துல உங்களுக்கு பல்வேறு சலுகைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, மேல் அதிகாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பாராட்டுவாங்க. மேல் அதிகாரிகள் மூலமாகவும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் பணியிடம் அப்படிங்கிறது சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் இப்படி அனைவருமே உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமான நிலைகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுக்கு பல்வேறு நன்மைகள், ஆதாய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அல்லது தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி காணப்படக்கூடிய, தென்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு இருக்க பிறக்கிறது. இந்த நவபஞ்ச யோகமானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடத்துலையும் சரி, உங்களுடைய வியாபாரத்திலையும் சரி அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பச் சூழல் இதுலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு பிரச்சனைகளை தவிர்த்து உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் குடும்ப விஷயங்களை தவிர்த்து மற்ற அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அதே சமயம் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கண்டிப்பாகவும் கிடைக்குங்க. மேலும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் தேவையற்ற குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளால் சேமிப்பு கரையக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். இருப்பினும் பண வரவின் காரணமாக அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீங்க. பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் பயணங்களை அதிக அளவில் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பயணங்களின் போது தங்களுடைய உடைமைகளை சற்று கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. ஏன் அப்படின்னா சில நேரங்களில் பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகள் களவு போக நேரிடலாம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடைமைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. சாமர்த்தியமாக யோசித்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டை உங்களால் பெற முடியும். அதனால் சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில், வியாபாரம் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம், ரெட்டிப்பு லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக, இதன் விளைவாக தொழிலை முன்னேற்றுவதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வித முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. பண வரவு உங்களுக்கு பெரிதளவில் கிடைக்கப்பெறும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு பண வரவு அதிக அளவில் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டாக பெறும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறதுங்க. வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் கூட அதை உற்சாகத்துடன் செய்து பாராட்டையும் பெறுவீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தை சிறப்பாக மாற்ற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பணவரவு, அதிர்ஷ்டம் இவை அனைத்துமே சாதகமாகவே இருக்கிறதுங்க. பெரும் அளவில் உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு சாதகமாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. உங்களுடைய தொழிலை முன்னேற்றவோ அதனுடைய வளர்ச்சிக்கான அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுக்கு பெரியதளவில் உதவிகரமாகவே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உங்களுடைய அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலைகளை உருவாக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எப்போல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உதவி அப்படின்னு தேவைப்படுதோ அப்போ நண்பர்கள், உறவினர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்ய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சகோதரர்கள் சகோதரிகள் மத்தியிலையும் ஒரு நல்ல ஒற்றுமை, நல்ல அன்பு, பரஸ்பர உறவு காணப்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட நன்மைகள் உருவாகலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயமாக நீங்கள் அதிக அளவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை யாரிடமும் நீங்கள் இந்த காலத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தனிப்பட்ட விஷயங்களை யாரிடமும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மற்றபடி இந்த யோகம் அதிர்ஷ்டம் காரணமாக உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே நன்மைகள், ஆதரவுகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமாக அமையும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு தக்க உதவிகள், பெண்களினுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளித்து விடுவீங்க. ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாயிருங்க. மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுங்க.